ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, 10th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய இந்தியாவின் சர்வதேச உறவுகள் இருக்குல்ல, ஸோ அதுக்கான ஷார்ட்கட்ஸ்லாம் பார்க்க போகிறீங்க. அதுக்கு லெசன் வந்து கொஞ்சம் இதாகிற மாதிரி இருக்கும், நிறைய நாடுகளுடைய பெயர் வரும். ஸோ அதனால் கொலாப்ஸ் ஆயிரும். ஸோ அதனால் ஞாபகம் வச்சுருக்கிறதுக்கான சின்ன சின்ன shortcut வந்து சொல்கிறேன். இதோட நோட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து நான் எதை ரெஃபர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்பேன். விவிடிஎன்பிசி அவங்களோட நோட்ஸை பார்த்து நான் ரெஃபர் பண்ணேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, அவங்கள பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ அவங்க நோட்ஸை பார்த்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நான் வந்து என்ன சொல்ல போகிறேன்னா, shortcut மட்டும் சொல்ல போகிறேன், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் நல்லா கேட்டுக்கோங்க. இந்தியா மற்றும் மியான்மருடைய கலடன் போக்குவரத்து திட்டம் வந்து பின்வரும் போக்குவரத்து முறைகளில் டேஸ் முறையில் அமைக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு, ஓகேங்களா? ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நல்லா கேட்டுக்கோங்க. இந்தியா, ஓகேங்களா? ஸோ இந்தியாவுக்கும் மியான்மருக்கும் நீங்கள் போகிறீங்க, ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு கடையில் நீங்கள் இல்லை, யார் போகிறோம் அப்படின்னா ஒரு கல்லன், அதான் எனது கலடன், ஓகேங்களா? அப்போ கலடன் போக்குவரத்து திட்டம், ஓகேங்களா? இந்தியா அதாவது மியான்மர்லேருந்து இந்தியாவுக்கு ஒருத்தன் வரான், ஓகேங்களா? அதாவது மியான்மர்லேருந்து எங்கே வரான்? இந்தியாவுக்கு வரான். யார் வரான் அப்படின்னா கள்ளன் வரான், ஓகேங்களா? ஸோ அது எப்படி வரான், எப்படி எந்த மேப்பை யூஸ் பண்ணி வரான் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அவங்க ஊரில் மியான்மரில் சாலை, ஓகேங்களா? சாலையில் ஃபஸ்ட்டு ரோட்டில் போய்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அங்கே ஒரு கப்பலை பிடிக்கிறான். கப்பலை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான், நீர்வழி தண்ணி வழியாக என்ன பண்ணுறான், கடல் வழியாக என்ன பண்ணிட்டான், நம்முடைய நாட்டுக்கு வந்துட்டான். யார்? கள்ளன். அதான் கலடன். இந்தியா டு மியான்மர் வரான், ஓகேங்களா? யார் வரா? கள்ளன் வரான். ஸோ அப்போ வந்து என்னது, ஃபஸ்ட்டு அவன் ஊரில் அவன் நாட்டில் இருக்கக்கூடிய சாலையில் வரான். அதுக்கப்புறம் கப்பலில் ஏறுறான். அப்புறம் நீர் வழியாக வந்துடுறான். எங்கே? நம்ம நாட்டுக்கு, ஓகேங்களா? உள்ளே வரான். அப்போ உள்நாட்டு நீர் வழியில் தண்ணியில் வரான். அப்போ நீர்வழி போக்குவரத்து, ஓகேங்களா? இது shortcut புரிஞ்சுட்டா? ஸோ இது ஒரு கொஸ்டின், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா, இந்தியாவும் ஃப்ரான்ஸும் சர்வதேச சூரிய சக்தி கூட்டணியாக ஒன்று என்ன பண்ணுச்சு, ஸ்டார்ட் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி இருக்குது, ஓகேங்களா? இந்தியாவும் ஃப்ரான்ஸும், இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? இந்தியா ஃப்ரான்ஸு அப்புறம் சூரிய சக்தி, ஓகேங்களா? இந்தியா ஃப்ரான்ஸு சூரிய சக்தி. இதில் எப்படி shortcut ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ நல்லா கேட்டுக்கோங்க. இந்தியாவில் இருக்கவங்களுக்கு யார் இந்தியாவில் இருக்காங்களே, அதாவது நாமெல்லாம் இருக்கோம்ல, நம்ம எதுக்கு ஃபேன்ஸு, ரொம்ப ஃபேன்ஸு, ஃபேன்ஸ்னால் என்னது, நம்ம சொல்லுவோம்ல ஃபேன்ஸு, நான் தலை ஃபேனு, தளபதி ஃபேனுன்னு சொல்கிறோம்ல, அப்போ நான் ஃபேன்ஸு நீ பிரான்ஸு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? எதுக்கு நம்ம ரொம்ப ஃபேனாக இருப்போம் அப்படின்னா, சூரியனுக்கு தான் ரொம்ப ஃபேன்ஸாக இருப்போம் நம்ம அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? சூரியன் ஃபேன்ஸாக, சூரியனுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், ஃபேன்ஸாக இருப்போம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. புரிஞ்சிச்சா? ஸோ ரெண்டாவது பாயிண்ட் புரிஞ்சுட்டு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கடக ரேகை மகர ரேகைக்கு இடையான நாடுகளை சூரிய ஆற்றலுக்கான ஒத்துழைப்பில் ஒருங்கிணைக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஸோ இது என்னென்ன ரேகைன்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா, இந்த சூரிய ஆற்றல் சூரிய சக்தி இருக்குல்ல, ஸோ எந்தெந்த ரேகை அப்படின்னா நம்மளுடைய ராசி பலன் தான். ஸோ கடக ராசி மகர ராசி, ஓகேங்களா? ஸோ அப்போ சூரியன் ரொம்ப ரொம்ப உக்கரமாக இருக்கான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அப்போ கடக ரேகைக்கும் மகர ரேகைக்கும் யார் உக்கரமாக இருக்கா, ரொம்ப சூரியன் வந்து ரொம்ப உக்கரமாக இருக்கான், அதை சொல்லுவாங்களா சூரியன் சந்திரன் சொல்லுவாங்களா, அதில் சூரியன் வந்து ரொம்ப உக்கரமாக இருக்கான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த shortcut புரிஞ்சுட்டா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், இந்தியா பண்பாட்டு உறவுகளுக்கான குழு டாக்கா பல்கலைக்கழகத்தில் தாகூர் இருக்கை ஏற்படுத்த வழிவகை செய்துள்ளது இப்படின்னு போட்டிருக்கு. ஸோ இதுக்கு எப்படி shortcut அப்படின்னா, என்னென்ன shortcut பாருங்கள், மெயின் பாயிண்ட் பாருங்கள், இந்தியா. ஓகேங்களா? ஸோ என்னென்ன shortcutனா, ஃபஸ்ட்டு இந்தியா, அதுக்கப்புறம் உறவு, அப்புறம் வந்து டாக்கா யூனிவர்சிட்டி, ஸோ நெக்ஸ்ட் வந்து தாகூர் இருக்கை. இதுதான் என்னது இது. ஸோ மெயின் பாயிண்ட்ஸு. இதை எப்படி நம்ம shortcutோட பார்க்கலாம் அப்படின்னா, இந்தியாவில் நல்லா கேட்டுக்கோங்க, நம்ம இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா உறவுகளுக்கு வந்து ரொம்ப இந்த உறவும் சரி பண்பாடும் சரி நல்ல ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? நம்ம அப்படி தானே நல்லா தெரியும்ல. அதாவது இந்தியாவுக்குள்ள வந்து இந்தியாவில் உள்ள மக்கள் எல்லாமே பண்பாட்டில் எல்லாத்துலேயும் ஒற்றுமையாக இருப்பாங்க, அப்புறம் உறவுகளோடு இருப்பாங்கன்னு சொல்லி படிச்சிருக்கோம்ல. ஸோ அப்போ வந்து டாக்கா யூனிவர்சிட்டி, அப்புறம் என்ன சொல்கிறாங்க, டாக்கா அப்படின்னு சொல்லி ஒரு இன்னொரு யூனிவர்சிட்டின்னு ஒரு யூனிவர்சிட்டி இருக்கான், அது டாட்டா காட்டுற யூனிவர்சிட்டி. ஓகேங்களா? அங்கே வந்து என்ன பண்ணுறாங்களா, இந்த இந்தியாவில் உள்ள மக்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு என்ன பண்ணுறாங்களாம், ஒரு இருக்கை, ஒரு சேரை போட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்கள உட்கார வச்சுருக்காங்களாம். அது எந்த இருக்கை, சும்மா இருக்கையில் ஸ்பெஷலான தாகூர் இருக்கை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ இந்த பாயிண்ட் ஞாபகம் இருக்கா, இந்த shortcut? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நேபாளம், பூடான் இந்த நிலப்பகுதிகள் வந்து இந்த இதெல்லாமே சுற்றி இருக்குது அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ வந்து இப்போ அந்த இந்தியாவில் உள்ளவங்களை வந்து யூனிவர்சிட்டிக்கு வந்து கூப்பிட்ருக்காங்கன்னு சொன்னோம்ல, அப்படி கூப்பிடும்போது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம்ம எப்படி வந்து அந்த டாக்கா யூனிவர்சிட்டிக்கு போகணும் அப்படின்னா பாலம் அதான் நேபாளம். ஓகேங்களா? அப்படி வழியாக போகணும். அப்படி ஒரு வேளை நம்ம போயிட்டோம் அப்படின்னா, போகாமல் என்ன பண்ணுவோம், இடையில மாட்டிக்கிச்சுன்னா நம்ம என்ன பண்ணிடுவோம், பூட்ட கேஸ் ஆயிடுவோம். ஸோ அப்போ பூட்டான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவில் தானே நாலந்தா யூனிவர்சிட்டி இருக்குது. இந்தியாவில் தான் என்ன இருக்குது, நாலந்தா யூனிவர்சிட்டி இருக்குது. ஸோ அப்போ அதுக்கு வந்து இந்தியா இலங்கை எப்போவுமே நம்ம ரைமிங்காக சொல்லுவோம்ல, இந்தியா இலங்கை. ஸோ அப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்தியாவுடைய நாலந்தா யூனிவர்சிட்டியில் யார் ஒரு பங்குதாரராக இருக்கா அப்படின்னா இலங்கை. ஓகேங்களா? ஓகே, ஸோ இந்த பாயிண்ட் ஞாபகம் இருக்கா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னது அப்படின்னா, இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சியில் ஒபெக் வந்து ஆர்வமாக இருக்குது. தேவையான எண்ணெய் வளங்கள் இல்லாதனால இந்தியா வந்து விவசாயம் மற்றும் தொழில்துறை உத்தியில் கவனம் செலுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கான shortcut பார்த்திங்க அப்படின்னா ஒபெக்கு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து எண்ணெய் வளங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்தியா விவசாயம் தொழில்துறை. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ இந்தியா எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, இந்தியாவில் வந்து எல்லோரும் நாங்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த ஒபேக்னா என்ன வாமிட் பண்ணுறதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒபேக் ஒபேக் ஒபேக்னு சொல்லுவோம்ல. ஸோ வந்து ஆர்வம் காட்டுவாங்க. எப்படி ஆர்வம் காட்டுவாங்கன்னா, இப்போ வாந்தி எடுத்தாங்கன்னா அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, பேபி ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் பேபிக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, ஆர்வமாக இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஓகேங்களா? ஸோ அப்போ நிறைய மக்கள் இருந்தால் பொருளாதாரம் வந்து என்ன ஆகும், வளர்ச்சி அடையும். ஸோ அப்படி அதாவது இன்னும் கொஞ்சம் நிறைய செல்வம் ஈட்டுவாங்க. ஸோ எக்கனாமிக்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ எண்ணெய் வளங்கள் நம்ம நாட்டில் இல்லை. ஸோ அதனால் என்ன பண்ணுவோம், விவசாயத்தையும் தொழில்துறையும் நம்ம பண்ணுறோம். ஸோ அதில் நம்ம என்ன பண்ணுறோம், கான்சன்ட்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்த shortcutலாம் ஞாபகம் இருக்கா? ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், இந்தியாவுக்கும் மியான்மருக்கும் யார் வரா? கள்ளன் வரான். அப்படி வரும்போது ஃபஸ்ட்டு அவன் மியான்மரில் சாலையில் போகிறான், ரோட்டில் போகிறான். அதுக்கப்புறம் அங்கே ஒரு கப்பலை பார்க்குறான். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான்? நீர் வழியாக என்ன பண்ணிட்டான்? நம்முடைய உள்ள நாட்டுக்குள்ளே வந்துட்டான், இங்கனக்குள்ளே வந்துட்டான், இந்தியாவுக்குள்ளே வந்துட்டான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேன்ஸு, யாருக்கு ஃபேன்ஸு அப்படின்னா சூரிய சக்திக்கு வந்து ஃபேன்ஸு. ஓகேங்களா? அப்புறம் வந்து கடக ராசியிலையும் மகர ராசியிலையும் சூரியன் உச்சக்கரமாக இருக்கான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உச்சம் பெற்று இருக்கான் கூட ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா பண்பாடும் இருக்குது, உறவுகளும் இருக்குது. இதனால் உங்களை வந்து டாக்கா யூனிவர்சிட்டிக்கு கூப்பிடுறோம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு உங்களை எங்கே உட்கார வைக்கிறாங்க? தாகூர் இருக்கையில் வந்து, இருக்கைன்னா எனக்கு சீட்டுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நம்ம சேர்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதில் உட்கார வைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து இந்த டாக்கா யூனிவர்சிட்டிக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் வந்து பாலத்து மேலே ஏறி போகணும். அப்படி ஒரு வேளை ஏறி போகலைன்னா நீங்கள் பூட்ட கேஸ் ஆயிருவீங்க. ஸோ அப்போ பூட்டான். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்தியா இலங்கை. ஓகேங்களா? அப்போ இந்தியாவுடைய நாலந்தா யூனிவர்சிட்டியில் வந்து அந்த யூனிவர்சிட்டி திட்டத்தில் வந்து இலங்கை வந்து ஒரு பங்குதாரராக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா எது வந்து ஆர்வமாக இருப்பாங்க அப்படின்னா ஒபாக், வாந்தி, ஒபாக் வந்து ஆர்வமாக இருப்பாங்க. இந்தியாவில் வந்து எண்ணெய் வளம் கம்மியாக தான் இருக்குது, உங்களுக்கே தெரியும். ஸோ அதனால் நம்ம விவசாயத்தை தான் அதிகமாக பார்ப்போம், தொழில்துறையை அதிகமாக பார்ப்போம். ஸோ இந்த ரெண்டுக்கும் அதிக கான்சன்ட்ரேஷன் கொடுக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இந்த இதுக்கான shortcut வந்து உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிராண்டிக்ஸ் விசாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய ஆடை நகரம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா நம்ம வந்து ஆடைகள்லாம் நம்ம எப்படி போடுவோம்? நல்லா விசாலமாக போடுவோம். அதாவது கவுன் மாதிரி நல்லா விசாலமாக இருக்கணும்னு நினைப்போம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நல்லா பிராண்டாக இருக்கணும்னு நினைப்போம். ஸோ அப்போ வந்து என்னென்னா ஆடைகள் வந்து நல்லா விசாலமாக இருக்கணும். அதான் விசாகப்பட்டினம். அல்லது பட்டணத்தில் போய் எடுக்கணும். ஓகேங்களா? ஆடைகளை நம்ம வந்து பட்டணத்தில் போய் எடுக்கணும். அதுவும் அந்த ட்ரெஸ்ஸு எப்படி இருக்குமா? விசாலமாக இருக்கணும், பிராண்டாக இருக்கும். அதான் பிராண்டிக்ஸ். விசாகம்னா என்னது? விசாலமாக இருக்கும். பட்டினம்னா என்னது? பட்டணத்தில் போய் எடுக்கணும். ட்ரெஸ்ஸுனா ஆடை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து காம் கேசோ, அதாவது காம் கேசோ ஏஎஸ்ஏ லாஸ்ட்டில் இருக்கா? நீங்கள் என்ன பண்ணுங்கள், யூஎஸ்ஏன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, அமெரிக்கா ஐக்கிய நாடுகள். ஓகேங்களா? ஏஎஸ்ஏ யூஎஸ்ஏ அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து ஜப்பான். ஜப்பானில் சொல்லுவாங்களா ஷிங்கிஷா மாங்கேஷா நாக்கேஷா அப்படின்னு சொல்லுவாங்களா? அப்போ வந்து ஷிங்கிஷன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பிரிக்ஸில் வந்து எஸ் லாஸ்ட்டில் இருக்கா? அப்போ இங்கேயும் என்னது ஷாங்காயில் எஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும், அப்போ ஷாங்காய். நெக்ஸ்ட்டு வந்து ஒபேக், அபேக் அப்படின்னா வியன்னா. இது எப்படின்னா ஒபேக் ஒபேக்னு யாராவது வாந்தி எடுத்தான்னு வச்சுக்கோங்க, நம்ம வேக் வியர்டாக நினைப்போம், வேக் அப்படி வியர்டாக நம்ம நினைப்போம், அப்படியே வியன்னா. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியா வந்து உறுப்பினராக உள்ள உலகளாவிய குழுக்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்தியா வந்து உறுப்பினராக இருக்குதான், என்னென்னு பார்க்கலாமா? ஸோ இதுக்கான shortcut பார்க்கலாம். இது shortcut வராது, பட் நான் இருந்தாலும் இந்த வேர்டை கொடுத்துருந்தாங்கன்னா எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்னதுன்னா எம்ஜிசி. இதில் என்னது? எம்னு என்னது? மீகாங். ஜீனா என்னது? கங்கா. சீனா கான்ட்ராக்ட் ஒத்துழைப்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து எம்ஜிசி. அப்புறம் என்னது? பிம்ஸ்டிக். பிம்ஸ்டிக்னா பெங்கால் அதாவது வங்காள விரிகுடா பல்துறை தொழில்நுட்பம். இதில் எந்த வேர்டை பார்த்து நம்ம கண்டுபிடிக்கலாம்னா இங்கே ஜி வந்திருக்கு. ஓகேங்களா? ஜி வந்துச்சுன்னா உங்களுக்கு என்னது? கங்கா. எம் வந்துச்சு, ஸோ மீகாங். இதில் வந்து பின்னா என்னது? பெங்கால். ஸோ வங்காள விரிகுடா பல்துறை தொழில்நுட்ப பொருளாதார கூட்டுறவுக்கான முயற்சி. நெக்ஸ்ட் வந்து RCEP ஒருங்கிணைந்த வர்த்தக மண்டலம். ஸோ அப்போன்னா RCEP ஒருங்கிணைந்த வர்த்தக மண்டலம். அதுக்கப்புறம் EAS, இதில் வந்து ஏ இருக்கா? ஏன்னா என்னது? ஆசியா. ஈனா என்னது? கிழக்கு. ஸோ அப்போ ஈஸ்ட்டு ஏஷியா உச்சி மாநாடு. அப்புறம் GCC, இதில் என்ன பார்த்தோம்? MGCன்னு சொன்னோமா? அப்போ GCC SC. அப்போ ஒரே சிசியாக எல்லா இதுலேயும் சி வந்திருக்கு. ஸோ இதுலேயும் சி வந்திருக்கு, இதுலேயும் சி வந்திருக்கு, இதில் வந்து எஸ் வந்திருக்கு, இதுலேயும் சி வந்திருக்கு, இதில் சி வந்திருக்கு, சி வந்திருக்கு. அப்போ எஸ்சி சிசிசி வந்துச்சுன்னா கண்டிப்பாக அது வந்து இந்தியா வந்து உறுப்பினராக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் எஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ ஷாங்காய். இதில் வந்து GCC, இது வங்காள ஆசியா கவுன்சில். ஓகேங்களா? ஸோ வங்காள உச்சி கவுன்சில் நினைக்கிறேன், உச்சி மாநாடு கவுன்சில். EAS அப்படின்னா ஈஸ்ட் ஆசியான்னு வந்து இங்கே கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து RCEP அப்படின்னா ஒருங்கிணைந்த வர்த்தக மண்டலம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ பெங்கால். எம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ மீகாங். ஸோ RCEP இதில் வந்து சி வந்திருக்கு. ஸோ அப்போ இதை சூஸ் பண்ணிக்கலாம். ஈஸ்ட் ஏஷியா ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து சிசி சி வந்துடுச்சு. ஸோ அப்போ ஞாபகம் வச்சுக்கலாம். இதுலேயும் சி இருக்குது, எஸ் இருக்குது, ஷாங்காய் இருக்குது. ஸோ அப்போ சி எஸ் இந்த மாதிரி வந்துச்சுன்னா இந்தியாவில் உறுப்பினராக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு shortcut ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா IBSA, இது வந்து நாடுகளாக வரும். இந்தியா, இது வந்து பிரேசில், இது வந்து சவுத் ஏஷியா. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இதில் பார்த்தீங்க அப்படின்னா பெங்கால், நெக்ஸ்ட் வந்து சீனா சைனா, ஐனா இந்தியா, எம்னா என்னது? மியான்மர். நீங்கள் அந்த அந்த வார்த்தைகளை பார்த்தாலும் நீங்கள் என்னென்ன நாடுகள் அதில் இருக்குன்னு சொல்லி நீங்களே கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து பெங்கால், பூடான், அதுக்கப்புறம் ஐக்கு வந்து இந்தியா, எண்ணுக்கு வந்து நேபாளம். அப்புறம் வந்து SCO அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதில் இந்த இருக்குல்ல SCO சொல்லி ஒன்று இருக்குல்ல. ஸோ இதில் என்னென்னலாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். கிஸ்தான் கிஸ்தான் அடிக்கடி வரும். கஜகஸ்தான், கிர்கிஸ்தான், தஜிகிஸ்தான், உஸ்பெகிஸ்தான். ஓகேங்களா? பாகிஸ்தான், அப்புறம் இந்தியாவும் ரஷ்யா. ஓகேங்களா? 7 நாடுகள் வந்து இருக்கும். எஸ்சி வந்து 7 நாட்கள் வந்து இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பிரிக்ஸில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னா பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சைனா, இன்னொன்று வந்து தென்னாப்பிரிக்கா. இது கே வராது, தென்னாப்பிரிக்கா, South Asia. Okay, South Africa. Next வந்து இப்போ இதோட shortcut முடிஞ்சிட்டு. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து ரிவர்ஸில் வந்து போகிறோம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒபெக், அதே ஒபெக், ஒபெக்குன்னு வாந்தி யாராவது எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ஒபக்குன்னு யாராவது வாந்தி எடுத்தாங்க அப்படின்னா ஒரு ஷர்ட் வந்து 6 மாதிரி அழகாக இருந்துச்சுன்னா அதை 9ஆக மாற்றிரும், அழுக்காக மாற்றிரும். ஸோ அப்போ 69 வருஷம் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அதை வடிவமைச்சது யார் அப்படின்னா ஸ்வாவ் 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 போடா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, போடா மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து யாராவது உங்கள் மேலே உங்கள் ஷர்ட்டில் வந்து வாமிட் பண்ணிட்டாங்க அப்படின்னா புதுசாக இருக்கிற ட்ரெஸ்ஸை பழசாக மாற்றிட்டாங்க, அதாவது 6ஆக இருக்கிறத 9ஆக மாற்றிட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவாங்க, டேய் போடா அப்படின்னு சொல்லுவீங்களே, அவனை என்ன பண்ணுவாங்க, ஆஸ்தி ஆக்கிடுவீங்க. ஸோ ஆஸ்தி அந்தஸ்துன்னு சொல்லுவாங்க. ஸோ ஆஸ்தி ஆக்கிடுவீங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்தியா இதிலெல்லாம் உறுப்பினராக இருக்குதுன்னா மொதல் எழுத்தை மட்டும் பாருங்கள். அ ஐ ச வரிசை க வரிசை ஜி என்ன ஜி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ ஐ வரிசையில் பார்த்தோன்னா ஐநா சபை, ஆ வரிசையில் பார்த்தா அணிசாரா இயக்கம். அப்போ இக்கு இக்கு இங்கே மெய்யெழுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது உயிரெழுத்து, மெய்யெழுத்து பார்த்தீங்கன்னா க க இக்கு இங்கு இச்சு. அப்போ இங்கே விட்டுருங்க, இக்கு இருக்குது, இக்குக்கு பதிலாக காமன்வெல்த்து, எஸ் எஸ்ஸுக்கு சாக்கு வந்து ஷார்க்கு. ஸோ என்ன ஜி இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படின்னா G20 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா சீனா இவங்க ரெண்டு பேருமே என்னது மக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சும்மா ஒரு shortcut டுக்கு மக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இந்தியாவும் சீனாவும் என்னப்பா மக்மகான் எல்லை கோடை வந்து என்ன பண்ணுவாங்க, ரெண்டு நாடுகளுக்குள்ளே இல்லை ஒரு எல்லைன்னு பார்த்தீங்கன்னா மக்கு மகான். ஓகேங்களா? அப்போ மக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக ரொம்ப நீளமாக இருக்கக்கூடியது என்ன, எந்த அதாவது நீளமாக இருக்கக்கூடியது ஒரு நிலத்தை வந்து நில எல்லையை வந்து நாடுகள் வந்து பகிர்ந்துக்கலாம். அது என்னடனா ஃபஸ்ட்டு வங்காளதேசம், மியான்மர், ஆப்கானிஸ்தான். ஃபஸ்ட்டு பங்கு அப்படின்னு உங்களை கூப்பிட தான் செய்வாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, மியா மியான்னு கத்துற மாதிரி பின்னாடியே வருவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஆப் அடிச்சிருவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சல்மான் கான், அதாவது சல்மா அணைன்னு இருக்குல்ல, சல்மா அணை. சல்மான் கான் வந்து இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஆப் அடிச்சிட்டாங்க அவருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பராக்கர் தேசம், அதாவது வங்காள தேசம். பராக்கை பார்த்துட்டே வருவோம். நம்ம அந்த தேசத்தில் எந்த இடத்துல நம்ம கூட்டிகிட்டு போனாலும் நம்ம என்ன பண்ணுவோம், பராக்கை பார்த்துக்கிட்டே இருப்போம். அவள் தேசம் பராக்கு. நெக்ஸ்ட்டு வந்து சுக்கா, அதாவது பூவை வச்சு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சுக்கா வந்து பண்ணுவாங்களாம். ஓகேங்களா? அதை எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா நீரில் நல்லா கழுவிட்டு அப்புறம் வந்து மின்சக்தி மூலமாக தயாரிப்பாங்களாம். ஓகேங்களா? யார் அப்படின்னா டான் அப்படிங்கிற ஒருத்தர். அப்போ பூடான் சுக்கா நீர் மின்சக்தி திட்டம். ஓகேங்களா? நல்லா கேட்டுக்கோங்க. பூவை வச்சு என்ன செய்வாங்களாம், சுக்கா வந்து செய்வாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி சுக்கா செய்யும்போது நல்லா தண்ணியில் நல்லா கழுவுவாங்களாம், அதான் நீர். அதுக்கப்புறம் அது என்ன கரண்ட் மூலமாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை வந்து சமைப்பாங்களாம். நீர் மின்சக்தி. ஓகேங்களா? கரண்ட் சமைப்பாங்க. இது யார் சமைப்பா அப்படின்னா டான் அப்படிங்கிற ஒரு செஃப். ஓகேங்களா? அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து சாரதா நேபாளம். ஓகேங்களா? சாரதா காலேஜுக்கு போனீங்கன்னா பாலத்து வழியாக தான் நீங்கள் போகணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் 7 நாடுகள் வந்து இந்தியாவோட எல்லையை வந்து என்ன பண்ணுதுன்னா ஷேர் பண்ணுது. ஓகேங்களா? இந்தியாவில் மொத்தம் வாரத்தில் எத்தனை நாள் இருக்குது? 7 நாள். அப்போ 7 நாடுகள் ஞாபகம் வச்சுக்கோ. நெக்ஸ்ட்டு வந்து இந்தியாவுக்கு பக்கத்தில் என்னென்னலாம் இருக்குது? இலங்கை இருக்குது. ஸோ மாலத்தீவு இருக்குது. மாலா இருக்கா அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்தியாவுக்கு பக்கத்தில் தான் மாலா வந்து இந்தியாவுக்கு பக்கத்தில் இலங்கையில் தான் மாலா இருக்கா. ஸோ மாலத்தீவு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்மளோட இந்திய மாநிலம் பார்த்திங்க அப்படின்னா 3 நாடுகளால் என்ன பண்ணியிருக்கு? சூழப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்போ சிக்கிட்டோம். 3 நாடுகளால் சூழப்பட்டோம் அப்படின்னா நம்ம இங்கே என்ன பண்ணுறோம்? சிக்கிட்டோம். அப்போ சிக்கிம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து 5 மாநிலங்கள் வந்து நேபாளத்துடன் தங்கள் எல்லையை வந்து என்ன பண்ணியிருக்கு? ஷேர் பண்ணியிருக்கு. ஓகேங்களா? அப்போது நேபாளம். இப்போ நீங்கள் பாலம் வழியாக போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இதான் பாலம் அப்படின்னா எப்படி பண்ணால் 1 2 3 4 5 5 ஸ்டெப்பு எடுத்து வச்சு தான் பாலத்துக்கு போகணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா இந்திய மாநிலம் வந்து எந்தெந்த நாடுகளால் எந்த இந்திய மாநிலம் வந்து 3 நாடுகளால் சூழப்பட்டுள்ளது அப்படின்னா சிக்கிம். ஓகேங்களா? அப்போ சிக்கிம் வந்து 3 இந்திய நாடுகளால் இந்திய மாநிலத்தால் சூழப்பட்டிருக்குது. இங்கே மாநிலம், இங்கே ஒரு மாநிலம், இங்கே ஒரு மாநிலம், நடுவில் சிக்கி. ஓகேங்களா? அப்போ சிக்கிட்டான். அப்போ 3 மாநிலத்துக்கு நடுவில் சிக்கிட்டான். அப்புறம் பாலத்தில் ஏறணும்னா 5 ஸ்டெப் எடுத்து வச்சுட்டு போகணும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னதுன்னா சுதந்திரம் அடைந்த பாகிஸ்தானுக்கான எல்லைகளை வகுத்தவர் யார் அப்படின்னா, அதுக்கப்புறம் சுதந்திரம் அடைந்த பாகிஸ்தான எல்லைகளை வகுத்தவர் யார் அப்படின்னா இங்கே லாஸ்ட்டாக அப்படி இதை மட்டும் வச்சுக்கலாம். ராட்டு மாதிரி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பாகிஸ்தானில் சுற்றிக்குவாங்க. ஓகேங்களா? சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் ராட்டு மாதிரி, ராட்டு ஓகேங்களா, ராட்டு மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லுவாங்களா. ஸோ அப்போ வந்து பாகிஸ்தானில் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்து பாக்கி காசு இல்லாத இருந்தால் கூட ராட்டு மாதிரி என்ன பண்ணுவாங்க? சுற்றிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இமயமலையில் இருக்க இமயமலைக்கு நீங்கள் ஏறினீங்கன்னா பூட்ட கேஸ் ஆயிடுவீங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா தென்கிழக்கு ஆசியாவில் செல்வதற்கான ஒரு நுழைவு வாயிலாக மியான்மர் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இந்தியாவுக்கு தென்கிழக்கு ஆசியாவுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா மியா மியான்னு சொல்லிட்டு தான் போகணுமா. நல்லா கேட்டுக்கோங்க. இந்தியா இங்கே வந்து தென் கிழக்கு ஆசியாவுக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லணும்? மியா மியா மியான்னு சொல்லிட்டு தான் போகணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் நடுவில் என்ன இருக்குமா? பாலம் இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதான் நேபாளம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு சொந்தமான டேஸ் என்ற பகுதி மேற்கு வங்காளம் வங்காளதேச எல்லையில் உள்ளது. டீன் பிதா. அதாவது இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவிலையும் சரி மேற்கு வங்காளத்துலேயும் சரி டீ குடிக்காமல் இருக்க மாட்டாங்க. ஸோ அப்போ டீ அப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியா வங்கு பங்கு அப்படின்னு என்ன பங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பங்குன்னு சொல்லி டீ குடிப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இடி மின்னல் ஏதாவது அடிச்சிச்சுன்னா நம்ம பூட்ட கேஸ் ஆயிடுவோம். ஓகேங்களா? ஸோ இந்தியா அதுக்கப்புறம் இலங்கை இது ரெண்டையும் பிரிக்கிறது என்னென்னா பாக் ஜல சந்தி. ஓகேங்களா? இந்தியா இலங்கையை பிரிக்கிறது என்னது? பாக் ஜல சந்தி. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து 1 2 3 4 4 பேஜஸோடைய shortcut வந்து பார்த்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த ஒரு 4 பக்கத்தில் உள்ள shortcut வந்து பார்க்கலாம். ஓகேங்களா?